குழந்தைகளுக்கு ஏற்படும் சளி தொந்தரவை மருந்து மாத்திரைகள் இல்லாமல், பக்க விளைவுகள் இல்லாமல் வீட்டிலேயே நிரந்தரமாக குணப்படுத்தலாம். தேவையான பொருட்கள்: கற்பூரவள்ளி இலைகள் பத்து, துளசி இலைகள் பத்து, வெற்றிலை ஒன்று, மிளகு ஐந்து முதல் பத்து வரை, நெய் ஒரு டீஸ்பூன், தேன் தேவைக்கேற்ப. வெற்றிலையின் காம்பையும் நடுநரம்பையும் நீக்கி துண்டுகளாக்கிக் கொள்ளவும். கற்பூரவள்ளி இலைகள், துளசி இலைகள் இரண்டையும் துண்டுகளாக்கிக் கொள்ளவும். வாணலியில் நெய்யை ஊற்றி துண்டுகளாக்கிய வெற்றிலை, கற்பூரவள்ளி, துளசி இலைகள் மற்றும் மிளகை போட்டு நன்கு வதக்க வேண்டும். வதங்கிய கலவையை தண்ணீர் விட்டு துவையலாக அரைக்க வேண்டும். பின்பு அரைத்தவற்றுடன் தேவையான அளவு தேன் சேர்த்து பாலாடை மூலம் குழந்தைகளுக்கு கொடுக்க குழந்தையின் நெஞ்சில் கட்டிய சளி சுத்தமாக கரைந்து வெளியேறிவிடும். இந்த பக்க விளைவுகள் இல்லாத இயற்கை வைத்தியத்தின் மூலம் குழந்தைகளின் நெஞ்சு சளி தொல்லை நிரந்தரமாகவே குணமாகிவிடும். மேலும் இது போன்ற மருத்துவ குறிப்புகளை தெரிஞ்சுக்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.